Welcome to our aanmeegakalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் அரிய ஆச்சாரியன் ராமானுஜர் என்று மகாபெரிவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். குரு பரம்பரை கதைகள் என்று வைஷ்ணவர்கள் போற்றி பாராயணம் பண்ணும் விருத்தாந்தங்களில் நம் நெஞ்சை தொடுகிற ஏராளமான குருபக்தி சரித்திரங்களை பார்க்கிறோம். பெருமாள் கோயில்களிலும் பாருங்கள், ஆழ்வார்கள் சந்நிதி, முக்கியமாக ஆண்டாள் சந்நிதி. தென்கலை கோயிலானால் மணவாள மாமுனிகள், பிள்ளை லோகாச்சாரியார் முதலியவர்களின் சந்நிதி. வடகலை கோயிலானால் வேதாந்த தேசிகரின் சந்நிதி ஆகியவற்றில் எத்தனை பக்தியோடு விமர்சையோடு ஆராதனை நடத்துகிறார்கள். குரு ராமானுஜருடைய ஜன்மஸ்தலமான ஸ்ரீபெரும்புதூரில் பெருமாளே இரண்டாம் பட்சம்தான். உடையவர் உடையவர் என்று தங்களுடைய ஆச்சாரிய புருஷருக்கு ஏற்றம் தந்து அவருக்குத்தான் நித்தியப்படி பூஜை. பத்து நாள் உற்சவம் எல்லாம் ரொம்பவும் பெரிய ஸ்கேலில் செய்கிறார்கள். உடையவர் சந்நிதிக்கு மேலே தங்கத்திலேயே விமானம் வேந்திருக்கிறார்கள். ராமானுஜருக்கு முன்னும் பின்னும் வந்த சம்பிரதாய முக்கியஸ்தர்களான நாதமுனிகள், ஆளவந்தார், மணக்கால் நம்பி, திருச்சி நம்பி, கூரத்தாழ்வார், பட்டர், நஞ்சீயர் முதலான பலருக்கு விக்கிரகங்கள் பூஜையெல்லாம் அநேக ஆலயங்களில் பார்க்கிறோம். ராமானுஜருடைய நேர் சிஷ்யர்கள் அவரிடம் வைத்திருந்த பக்தி அசாத்தியமானது. உயிரையே கொடுப்பது என்பதற்கேற்க கூரத்தாழ்வார் என்பவர் ராமானுஜருக்காக பிராண தியாகமும் பண்ண தயாராயிருந்திருக்கிறார். இவர் காஞ்சிபுரத்திற்கு பக்கத்திலுள்ள கூரம் என்ற கிராமத்தை சேர்ந்தவர். மரியாதை வாசகத்துக்கு பெயரெடுத்த வைஷ்ணவர்களே பக்தி முதிர்ச்சியில் தாங்கள் ரொம்பவும் பெரியவராக நினைக்கிற வேதாந்த தேசிகரை தேசிகன் என்று ஒருமையில் அழைப்பதாக சொன்னேன் அல்லவா? அதுபோலவே கூரத்தாழ்வாரை கூரத்தாழ்வான் என்றுதான் சொல்வார்கள். வெறுமனே ஆழ்வான் என்று வைஷ்ணவர்கள் சொன்னாலே அது கூரத்தாழ்வார்தான். ஆழ்வார் என்று இற்போட்டு சொன்னால் அது நம்மாழ்வார்தான். ராமானுஜர் காலத்தில் ராஜாவாக இருந்த சோழன் தீவிர சிவபக்தன். ராமானுஜரோ விஷ்ணு ஒருத்தருக்குத்தான் ஏகாந்திகளாக பூஜை பண்ண வேண்டும், சிவனுக்கு பண்ணக்கூடாது என்கிற சித்தாந்தத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார். அதனால் சோழராஜா எந்த ஆதாரத்தை கொண்டு விஷ்ணு தவிர சிவன் முதலான தேவதாந்திரங்களை வழிபடக்கூடாது என்று நிர்தாரணம் பண்ணுகிறீர் என்று ராமானுஜரை கேட்டு வாதம் நடத்துவதற்காக ஒரு வித்வத் சதஸை கூட்டினான். அப்போது கங்கை கொண்ட சோழபுரம் ராஜ்ய தலைநகராய் இருந்தது. அங்கே அந்த சதஸை கூட்ட நிச்சயித்து ராமானுஜாச்சாரியாரை அழைத்து கொண்டு வருவதற்காக ஆள் அனுப்பினான். அப்போது அவர் ஸ்ரீரங்கத்தில் இருந்தார். ராஜ சேவகரை பார்த்ததும் கூரத்தாழ்வாருக்கு விசாரம் உண்டாய்விட்டது. ராஜாவோ சைவன், அவனே நிறைய சிவாலயங்கள் கட்டியிருக்கிறான். நம்முடைய குருவானால் சிவாராதனை கூடாது என்கிறார். அதனால் இவருக்கு இவரிடம் துவேஷம் இருக்கும். இப்போது வித்வத் சதஸ் என்று சொல்லி அழைத்து கொண்டு போய் இவரை என்ன பண்ணுவானோ? ராஜாவானதால் என்னவும் பண்ணிவிட முடியும். நம்முடைய அருமை ஆச்சாரியாருக்கு அவன் பிராணஹானி விளைவித்து விட்டால் என்ன செய்வது என்று ரொம்பவும் பயமும் கவலையும் பட்டார். அப்போதுதான் அவர் குருவுக்காக தம் உயிரையும் தியாகம் செய்ய முன்வந்தது. அதாவது குருவின் காசாயத்தை தாம் உடுத்திக்கொண்டு தம்மையே ராமானுஜாச்சாரியார் என்று சொல்லிக்கொண்டு ராஜசபைக்கு போய்விடுவது என்று தீர்மானித்து விட்டார். வருகிற ஆபத்து எனக்கே வரட்டும், தங்களுக்காக இந்த சேவை செய்கிற பாக்கியத்தை எனக்கு மறுக்காமல் அருள வேண்டும் என்று ராமானுஜரிடம் பிரார்த்தித்து அவரை சம்மதிக்க பண்ணினார். ராமானுஜர் வெள்ளை வேஷ்டி கட்டிக்கொண்டு சோழ ராஜ்யத்தையே விட்டு கர்நாடகத்திலுள்ள மேல்கோட்டை என்னும் திருநாராயணபுரத்துக்கு போய்விட்டார். அங்கே இப்போதும் வெள்ளை சாத்துப்படி என்று அவருக்கு உற்சவம் நடத்துகிறார்கள். கூரத்தாழ்வார் காசாயம் தரித்து கொண்டு ராமானுஜராக கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போனார். அங்கே வித்வத் சதஸ் நடந்தது. இவர் சிவபரத்வத்தை ஒப்புக்கொள்ள மறுத்தார். அதனால் இவர் நினைத்தபடியே ராஜ தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் ராஜா கொலை தண்டனை தரவில்லை. இவருடைய கண்ணை பிடுங்கும்படியாக உத்தரவு போட்டுவிட்டான். குருவுக்கு ஏற்பட இருந்த இந்த கொடுமை நமக்கு வாய்த்ததே என்று கூரத்தாழ்வார் தண்டனையை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். குருடராக ஆனார். அப்புறம் அந்த ராஜா காலமான பின் ராமானுஜாச்சாரியார் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்தார். தமக்காக சிஷ்யர் கண்ணை இழந்துவிட்டாரே என்று துக்கப்பட்டார். ராமானுஜர் பிற்காலத்தில் ஸ்ரீரங்கத்தில் வாசம் செய்த போதிலும் ஆரம்பத்தில் காஞ்சிபுரத்தில் வசித்து கொண்டு வரதராஜ சுவாமிக்குத்தான் தீர்த்த கைங்கரியம் செய்து கொண்டு அவரையே இஷ்ட தெய்வமாக உபாசித்து வந்தார். ஸ்ரீரங்கநாதர் ஆலயத்தின் ஆராதனை கிரமங்களை அமைத்து கொடுத்து அங்கே இவர் இருந்த காலத்திலும் கூட வரதராஜாவிடம் ஒரு தனியான பற்று வைத்திருந்தார். அதனால் இப்போது கூரத்தாழ்வாரிடம், எனக்காக உன் கண் போயிற்று, அதனால் உனக்காக பார்வை மீள வேண்டும் என்று இல்லாவிட்டாலும் என் மனசு ஆறுவதற்காக வரதராஜாவை வேண்டிக்கணும் என்றார். கூரத்தாழ்வாரும் அப்படியே காஞ்சிபுரம் பெருமாளிடம் ஸ்தோத்திரம் பண்ணி வேண்டிக் கொண்டார். அவருக்கு திருஷ்டி திரும்பணும் என்று நிஜமாகவே ஆசை இல்லை. எல்லா இந்திரியங்களையும் அடக்கினால்தான் ஈஸ்வர தரிசனம் கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நமக்கோ ராஜ சிக்ஷை ரூபத்தில் கண் போனதில் இந்த ஒரு இந்திரியமாவது கண்டதை பார்த்து கெட்டு போகாமல் இருக்கும் அனுகிரகம் கிடைத்திருக்கிறது. இதை மாற்று பண்ணி மறுபடியும் லோக காட்சி பார்த்து என்ன ஆக வேண்டும் என்றே நினைத்தார். ஆனாலும் ஆச்சாரியன் ஆக்ஞைக்கு கீழ் படிந்தாகவும் வேண்டுமே, அவர் பச்சாத்தாபம் படும்படியாக விடக்கூடாதே என்று யோசித்தார். யோசித்து சுவாமியிடம், எனக்கு பார்வையை தா, ஆனால் எல்லா விஷயங்களையும் நான் பார்க்க வேண்டியதில்லை. என் ஆச்சாரியானுடைய திவ்ய ரூபத்தை தரிசனம் பண்ணுவதற்கும் உன் மங்கள விக்கிரகத்தை தரிசிப்பதற்கும் மட்டுமே கண்ணுக்கு சக்தி தா என்று கேட்டார். வரதராஜாவும் அப்படியே வரம் கொடுத்தாராம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.